30 ஆண்டுகள் ஒரு லயமும் இல்லை, ஆட்ட நயமும் இல்லை. தவளை போல தத்தி போல குதித்து ஒரே மாதிரியான குதியாட்டத்தை ஆடி உலகை ஏமாற்றி வரும் இந்த ஜக்கி வாசுதேவின் மறுபக்கம் ஆன்மீகத்துக்கு நேர் எதிரான வன்மமும் பழிவாங்கும் குணமும் ரவுடித்தனமும் நிறைந்த ஒரு அவலமான பக்கம்.
நானும் பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக பணிபுரிந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டம்மா துணைவியார் வந்து அந்த ஈசாவை சுற்றி உள்ள மலைவாழ் கிராமங்களுக்கெல்லாம் மகளிர் குழுக்கள் ஆரம்பித்து கடன் வாங்கி கொடுத்து வங்கிகளில் அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்ற பாடுபடுறாங்க. எங்களுக்கு கிராமத்தில் அந்த மலைவாழ் மக்கத்தில் ஒரு தெய்வமாக வரவேற்கிற மாதிரி எங்களை வரவேற்கிறாங்க. அப்போ ஜக்கி எங்களை கூப்பிட்டு, நீங்கள் போனால் உங்களை தெய்வமாக மதிக்கிறாங்க, நான் போனால் கல் எடுத்து எறிகிறாங்க, நான் கிராமத்துக்குள்ளே போக முடியல, ஆசிரமத்தை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாம் எங்கள் குடிசையிலேயே அப்போ அந்த பொண்டாட்டி ஒன்றும் கிடையாது, குடிசையில் உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
அப்ப இந்த அளவுக்கு வளர்ச்சியெல்லாம் கிடையாது.
அப்போ தான் கொஞ்சம் வளர்ச்சி வரும்போது பொண்டாட்டியை கொண்டு சமாதி கட்டிட்டான். அங்கே சமாதி மேலே உட்காந்துட்டு ஈ ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களை கூப்பிட்டு உங்கள் தொண்டு நிறுவனத்தை என்னோட இணைச்சிருங்க, அப்போ எனக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நான் நிறையா பண்ண முடியும். நாங்கள் அப்படி முடியாது, உன்னுடைய வேலை வேறு, யோகா சொல்லிக் கொடுக்குற வேலை, எங்களுக்கு மக்களை நல்லா தொழில் செஞ்சு கொடுத்து அவங்க வாழ்வாரத்தை கூட்டுற, அதுக்கு நான் சேர முடியாதுன்னு. அப்போவுமே மனசில் அவன் கங்கணம் கட்டியிருக்கான், உன் பிள்ளைய மூலமாக உன்னை முடிக்கும் பாருன்னு.
ஆயிரக்கணக்கான குடும்பங்களை சிதைத்துவிட்டு ஈசனின் பெயரால் இவர் செய்வதெல்லாம் நீசனின் செயல்கள்.
Nobody has enough in this world, yes or no? When I have a glass of water,
நுனிநாக்கு ஆங்கிலம் போதையூட்டி செயற்கையாக கண்களில் நீர் வரவைக்கும் அளவுக்கான எமோஷனல் பிரேக் டவுன் எனும் உளவியல் பிரச்சனையை தூண்டி அடிமைப்படுத்தும் வசிய உத்தி.
ஒரு பெற்றோரை பிரித்து கொண்டு வர்றது எவ்வளோ கொடுமை. ஒரு பிள்ளைகளை அபகரித்தா கூட கேஸை போட்டு பண்ணிடலாம். இது கூட இருந்தே குழி பறிக்கிற மாதிரி பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமல் பேரை மாற்றி அவங்கள அனுமதி இல்லாமலே மூல செலவு செஞ்சு அது பெற்றோர்களுக்கு எதிராக திருப்பி பெற்றோரை பார்க்க விடாமல்.
எந்த மதத்திற்கும் சார்பற்ற யோகா மையம் என்று அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு இந்துத்துவத்தை சாதிய வன்மத்தை கைகளில் எடுத்துக்கொண்டு பணம் ஆட்சி அதிகாரத்தை கைக்குள் போட்டுக்கொண்டு நயவஞ்சக நாடகம் ஆடும் இந்த நச்சு பாம்பின் உண்மையான ரூபத்தை தோலுரித்து காட்டுகிறது இந்த காணொளி தொடர்.
மூத்த பொண்ணு 30ல் போச்சு, இளைய பொண்ணு வந்து 27ல் போச்சு. மூத்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனோட சரியாக அமையாதனால லண்டன் கூப்பிட்டு போய் அங்கே டௌரி ஹராஸ் பண்ணதுனால அந்த பிள்ளை அங்கே அழுதுகிட்டு ரொம்ப இளைய மகாட்ட சொல்லுது. அப்போ அண்ணா நியூஸில் இவர் கிளாஸ் எடுக்கிறலாம் ஜக்கி சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இப்படித்தான் ஆண்கள் எல்லாம் ரொம்ப மோசமாக இருப்பாங்க உங்களுக்கு, நம்ம கல்யாணம் ஆமாம் ஜக்கி நல்லா கரெக்டாக சொல்கிறாருன்னு இளையவா காக்னிஜியில் சேர்ந்தவொடனே அந்த 20 பேரோடு அங்கே போகிறான்.
மன ஆறுதலுக்காக அவங்க வந்து
அந்த பேட்ச் எல்லாம் அவங்க கன்வின்ஸ் பண்ணி அந்த சீனியர்ஸ் எல்லாம் அங்கே இருக்க ஈசாக்கு முதல் வருஷம் போனவங்களே இவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனவுடனே அவன் மொட்டை அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தான்.
ஆனால் தங்கச்சி போய் அங்கே போகிறாளே, நல்ல இடமா எனக்கு தெரியல, அவரை பற்றி நிறைய மோசமாகலாம் வருதுன்னு என்னென்னு விசாரிச்சுட்டு நான் அவளை கூட்டு வரேன்னு சொல்லி எங்கிட்டலாம் சொல்லாமல் கொள்ளாமல் நேராக லண்டன் டு ஈசா போகிறா.
ஓ, அவங்க நேரடியாக அங்கே போயிடுறாங்க.
லண்டன் டு ஈசா போகிறா.
ஓ, சின்ன பொண்ணு அழைச்சிட்டு வரதான் போகிறாங்க.
எங்கிட்ட சொல்ல போகிறேன்னு மட்டும் சொன்னால் என்னைக்கு போகிறேன் என்னெல்லாம் சொல்லலை. நாங்கள் ஒரு வாரம் கழித்து போகும்போது அங்கே தான் தங்கியிருக்கோம், வாங்க பாருங்கன்னா ரெண்டு பேரும் மொட்டை ருத்ராட்ச கொட்டையோடு நிற்காங்க. என் மிஸ்ஸை தெருவில் பார்த்து அந்த ஈசா முன்னால் புரள்றாங்க. அந்த சின்ன சாமியாரெல்லாம் சிரிக்காங்க. 18 வயசு ஆயிடுச்சு, எந்த சட்டப்படியும் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி இங்கே 2000 பிள்ளைகள் இருக்குது, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் முட்டி மோதி பார்த்துட்டு எங்களை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பாதி பேர் இங்கேயே வந்துட்டாங்க. அவங்க சொத்தெல்லாம் விற்று எங்களோட வந்துட்டாங்க. நீங்களும் பேசாமல் உங்கள் சொத்தெல்லாம் விற்றுட்டு இங்கே வந்து எங்கிட்ட தங்கிருங்க.
அந்த பூமி வந்து ட்ரைபல்ஸுக்கு தான் சேரணும். அந்த கவர்மெண்ட் எடுத்துட்டு அது வந்து மறுபடியும் அதை கேன்சல் பண்ணி இப்ப அவங்களுக்கு தான் சேரணும்னு சொல்லி நாங்களும் சொல்லியிருக்கோம். எங்க ஃபேமிலி 92ல கொடுத்ததுங்க, 92ல கொடுத்தது, அலாட்மெண்ட் ஆகி பண்ணுனது. அது வந்து இந்த மாதிரி இவங்களை தவிர மத்த எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. நாங்க இவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டு இவங்களுக்கு தான், ஏன்னா இவங்க தான் வாழ்வாதாரம் எல்லாம் இருக்கு, இவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறது எங்க தாத்தாவோட இதுவும் கூட, ரிக்வெஸ்டும் கூட, எங்க அப்பாவோட ஆசையும் கூட. அப்படி சொல்லிதான் பண்ணுச்சு. அப்புறம் இடையில இருக்கிறவங்க எல்லாம் அது மாத்தி இப்ப வேற யார் யாருக்கோ போயிடுச்சு. இப்ப இவங்களுக்கு மறுபடியும் வரணும்னு தான் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. நாங்களும் சப்போர்ட் பண்ணி பாத்துட்டு இருந்தோம். இப்ப கொஞ்ச நாளாவே அந்த பூமியை பத்தி அவங்க ஈஷா இடையில பூந்துக்கிட்டு இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இல்லாம அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் சரி இப்ப வந்து நாம தலையிட்டு நம்ம ஃபேமிலி, எனக்கு ரைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, நாங்க கொடுத்தது நாங்க இவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது எங்களோட ஆசை, கிடைக்கணுங்கிறதுக்காக நானும் சேர்ந்து பாடுபடுறேன். கண்டிப்பா கிடைக்கணும் உங்களுக்கு. ஆமா, உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி இவங்களை விடுறதுக்கு இல்லாம அது கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்துட்டு கிரிமிட்டோரியம் கட்டுறாங்க. இப்ப அவங்க அது வந்து கேஸ் எங்களுக்கு சாதகமா தான், இவங்களுக்கு சாதகமா தான் தீர்ப்பாகும். அப்படி இருக்கும்போது கிரிமிட்டோரியம் எல்லாம் கட்டினு இவங்க எப்படிங்க அங்க போய் குடியிருப்பாங்க? இவங்க ஒரு 4 பேர் அங்க வேலை செய்யறாங்கன்னா அவங்கள வச்சுட்டு இவங்க பூராமே அவங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்றாங்க. அது அல்ல, எல்லார்த்தையும் கேட்கணும். ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்கன்னா 4 பேர் சொல்றதை மட்டும் வச்சுக்கணும். அவங்க கிட்ட ஆதாயம் இருக்கிறவங்க 4 பேர் கட்டாயத்திலையும் சொல்லுவாங்க, பிரியத்திலையும் சொல்லுவாங்க. ஆனா எல்லார்த்தையும் கேட்டா இவங்களுக்கு எல்லாம் கிரிமிட்டோரியம், இவங்கெல்லாம் புதைக்கிறவங்க, இவங்களுக்கு கிரிமிட்டோரியமே தேவையில்லை. இவங்க சமூகமே வந்து புதைக்கிறவங்க. ஒரு 4 பேர் சொல்றதை வச்சு எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் இது பண்றாங்கன்னு பண்றாங்க.
அந்த ராஜேந்திர குமார்னு ஒருத்தர் இந்த மலைவாழ் மக்கள்லாம் கூப்பிட்டு 43 ஏக்கர்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கூப்பிட்டு போனால் அவரை காம்பவுண்ட் வாலே வெட்டி கொண்டுட்டாங்க. அது யார் வெட்டி கொண்டான்னா அங்கே ஏதோ பெண்களோட தகராறு பண்ணார், அது கேஸ் நடந்து அந்த வெட்டி கொன்னவன்னு சொன்னவரை வருவாயை தூக்கி வெட்ட முடியாதான். அவரை ரிலீஸ் பண்ணி குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பளித்து அனுப்பிச்சிட்டாங்க.
குற்றவாளி ஆக்கிட்டாங்க.
அப்போ கொன்னவன் யார்? ஈசா தான். எத்தனை பேர் சாமா அவன் பௌத்து கணேசன்ற பௌதுத்தான்.
கஷ்டப்பட்டு ஒரு விவசாய குடும்பத்தில் தென்காசியிலேருந்து 15 வருஷம் ஊழியம் இல்லாமல் உழைச்சிருக்கான். இப்போ ஆளே காணலை. இவர் நாட்டை காப்போம் உயிரை காப்போம்னு அவன் சொந்த சாமியாரே காப்பாற்ற முடியலையே. இது வரைக்கும் எரிக்கிறதுக்கு வெளியே எங்கேயா எரிக்கணும், அடித்தா கொன்னா. இப்போ உள்ளேயே.
ஓ, இப்போ தகன மேடை உள்ளே கொண்டு வர்றது வந்து என்ன நடந்தாலும் அங்கேயே எரிச்சிடலாம்.
வெளியே யாருக்கும் தெரியாமலே இப்போ ஏற்கனவே கெஜெட்டில் போட்டு ஆயிரக்கணக்கான பேரை மாற்றிட்டாங்க. எங்கள் சொந்தக்காரெல்லாம் போய் கீதாவில் தான் இருக்காங்கன்னா அப்படியெல்லாம் யாருமே சத்தியமாக இல்லையே. அவங்களுக்கு என்ன பேர் மாற்றிருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க என்ன பேரில் இருக்காங்கன்னே பேரண்ட்ஸுக்கே தெரியாது.
எந்த மதத்திற்கும் சார்பற்ற யோகா மையம் என்று அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு இந்துத்துவத்தை சாதிய வன்மத்தை கைகளில் எடுத்துக்கொண்டு பணம் ஆட்சி அதிகாரத்தை கைக்குள் போட்டுக்கொண்டு நயவஞ்சக நாடகம் ஆடும் இந்த நச்சு பாம்பின் உண்மையான ரூபத்தை தோலுரித்து காட்டுகிறது இந்த காணொளி தொடர்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.